இது நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க இவங்க செய்யக்கூடிய விஷயத்த யாராவது ஒருத்தங்க குறை தான் இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில வாழ பிடிக்காம ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னா இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை தாங்க இவர்கள் இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கிட்டா கூட இவங்க கண்ணீரோடு கஷ்டத்தோடு தான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவர்களுக்கு வாழ்க்கையில உதவின்னு ஒருத்தவங்க கிட்ட போய் கேட்டாங்க அப்படின்னா ஏளனமா சிரிப்பது என்ன இவர்களை பார்த்து அசிங்க வார்த்தைகளால பேசுவது என்னன்னு தான் செய்றாங்களே தவிர உதவின்னு கேட்கும் போது ஒருத்தர் கூட இவர்களுக்கு உதவி செய்ய வருவதே கிடையாதுங்க இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில அதாவது துலாம்ராசனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மட்டுமே தான் வாழ்க்கையில இருக்கு மற்றபடி சந்தோஷங்கள் எல்லாமே வாழ்க்கையை விட்டு தொலைஞ்சு போயிடுச்சுங்க நிம்மதி இல்லாம வாழக்கூடிய நிலைமையில தான் இவர்கள் இருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே தோல்விகளை மட்டுமே தான் சந்திக்காங்க போராடுறாங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஜெயிச்சிட மாட்டோமா எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமான்னு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை மேற்கொள்றாங்க ஆனா இவருடைய போராட்டம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளை கொடுப்பதே கிடையாதுங்க நாளுக்கு நாள் அழிவை நோக்கி தான் இவருடைய வாழ்க்கை பயணிப்பது போல தினமும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் சரிங்க ஏதாவது ஒரு இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் அறியாமலே கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க தோல்விகளை அதிகமா சந்திக்கிறாங்க யார நம்புறதுன்னு தெரியல யார் நமக்கு உதவியாக இருப்பாங்கன்னு தெரியல யார் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு தெரியாம பல விஷயங்களை இழந்து போய் பல வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே சந்திச்சு கஷ்டங்களோட மட்டுமே வாழ்க்கையை வாழ்றாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டங்களை பார்த்ததுக்கு அப்புறமாவும் வாழ்க்கை மாறுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இவருடைய மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனா சில தினங்களாகவே இவருடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருப்பனால இவர்களுடைய வாழ்க்கையில அதை சமாளிக்க முடியாதுன்ற ஒரு எண்ணத்துக்கு இவர்களுடைய வாழ்க்கைய போயிடுச்சு சொல்லணும் தினமும் யாராவது ஒருத்தவங்க இவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களான்ற எண்ணத்துல இவர்கள் உதவி போய் கேட்கிறாங்க ஆனா உதவுவதற்கு ஒருத்தங்க கூட முன் வருவதே கிடையாதுங்க நாளுக்கு நாள் இப்படி இத்தனை கஷ்டங்களை பார்த்த இந்த துலாம்ராஜினுடைய வாழ்க்கையில இனிதாங்க வாழ்க்கை மாறப்போகுது நீங்க கண்ணீரோடு இருந்தீங்க கவலைப்பட்டீங்க உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்கன்ற தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய முயற்சியில நீங்க எடுக்க ஆரம்பிச்சீங்க பாத்தீங்களா அது போலதாங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒண்ணு ஒண்ணுமே வெற்றி பெற போகுது நீங்க இழந்த துளச்ச அத்தனை வாழ்க்கையுமே உங்களுக்கு மறுபடியும் கிடைக்க போகுது இவள் நாள் நீங்க எதற்கு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னா நிஜமா உங்களுக்கு சந்தோஷம் தானுங்க எவ்வளவோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தீங்க நம்பிக்கை துரோகங்கள் பல நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருந்துகிட்டே உங்களுடைய பின் இருந்து செயல்பட்டு வன்மங்களை கக்குனாங்க ஓகேமா நீங்க நல்லா இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக சில நபர்கள் போட்ட பிளான்கள்ல நீங்க போய் சிக்கி சின்னாபினமானீங்க அது உறுதியாக நடந்த ஒரு விஷயம்தான் அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இப்ப வரைக்குமே அந்த சில விஷயங்கள் இருந்து நீங்க தவிர்க்க முடியாம வெளியே வர முடியாம தான் இருந்தீங்க ஆனா அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில துலாம் ராசினுடைய சின்ன சின்ன கஷ்டங்களுமே இனி காணாமல் போகும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சரிங்க உங்களுக்கு பலனிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் இது நாள் வரைக்கும் உதவியே யாரும் சிலருந்து நீங்க வரத்தப்பட்டீங்களே இனி அப்படிப்பட்ட கஷ்டமோ இல்ல கவலைகளோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது முழுக்க முழுக்க வாழ்க்கையினுடைய நன்மைகளை பார்க்க போறீங்க சரி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது இலக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க என்பதை பற்றி நிலத்திலேவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சென்னில நீங்க சொஸ்கிரைப் பண்ணாம பார்க்கணும்ன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள்ளைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரியும் துலாம் ராசிக்கார நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் முதலாவது அடி வைக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி முயற்சிகள் எடுத்தாங்க அப்படின்னா அதுல மிகப்பெரிய நஷ்டத்தையும் தோல்வியையும் தான் சந்திச்சிருக்காங்க முக்கியமா கூட இருக்க நபர்களை ஏமாத்துவாங்க துரோகம் பண்ணுவாங்க அப்படின்றது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பார்த்துருக்காங்கன்றது நாங்க சொல்ல முடியும் இதுநாள் வரைக்குமே இந்த ராம் ராசிக்காரர்கள் போராடுறாங்க வேலைக்கு போற இடத்துல என்ன இப்படி பண்றீங்க நான் உங்களுக்கு என்ன பண்ண எதனால என்ன இந்த அளவுக்கு நீங்க காயப்படுத்துறீங்க எதனால என்ன இப்படி துன்பப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல பல கேள்விகள் எடுத்து முன் வச்சாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அதற்கே காது கொடுத்து கேட்கப்போ முன்வரது கிடையாதுங்க இவர்களை கஷ்டப்படுத்துவதில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றத போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை இவர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க ஆரம்பிப்பாங்க நிச்சயமா சொல்ல முடியுங்க ஒரு வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய நேர காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது இவர்களுடைய வாழ்க்கையில அது மட்டுமில்ல இந்த குலாம்ராஜனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் இந்த கடன் பிரச்சனையால இவர்கள் பட்ட அவதி இருக்கு அப்பப்ப அப்பப்பா வாழ்க்கைய வாழணும்ன்ற எண்ணத்தை விட்டுட்டு சாகலாம்னு என்ன வர வர அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது நடந்திருக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் அது வந்து மீண்டு வர முடியாம அந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படியாவது மீண்டு வெளியே வந்துடணும்னு நினைச்சாலும் முடியாம அதுல சிக்கி சின்னாப்பினமான ஒரு நபராக தான் இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்லது நடக்கக்கூடிய நிலைமை நல்லது நடக்கக்கூடிய நிலைமைகள் என்பது உருவார ஆரம்பிக்கும் இவர்கள் கடன் வாங்கி வச்சுட்டு கொடுக்க முடியாம தற்களித்தாங்க எப்படியாவது அவங்களுடைய கடனை கொடுத்துட்டு நிம்மதியை வாழணும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க ஆனா நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த கடன் பிரச்சனை என்பது குறைஞ்சபாடாகவே இல்லை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம பெரிய குழப்பங்களையும் பெரிய அளவிலான கஷ்டங்களையும் சந்தித்து வாழ்க்கையில என்னடா செய்வதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாமராட்சினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில எது சரி அப்படின்றது போல இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கப் போகுது நிச்சயமா சொல்ல முடியுங்க இனி வரக்கூடிய காலங்களில் துலாமராட்சினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பாங்க உங்களுடைய குடும்பத்துல நீங்க அடிக்கடி சண்டை போடுறது குடும்பத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியாமல் நீங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீருடனும் கஷ்டத்துடனும் இருப்பது இது போன்ற விஷயங்களுக்கு மாற்ற தீர்வுகளே கிடையாதுன்னு இந்த கனவு பார்த்து கேட்பதுன்னு பல விஷயங்கள் பண்ணீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இதுல இருந்து நீங்க வெளியே வர முடியாத நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது குடும்ப வாழ்க்கையில ஏற்படும் குடும்பத்துக்குள்ள நீங்க அடிக்கடி இதற்கு முன்பு வரைக்கும் பல நாட்கள் சண்டை போட்டீங்க சண்டையினால நீங்க பிரிஞ்சு கூட இருந்தீங்க உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில துன்பங்களை சந்திச்சீங்க பல நாட்கள் சேர்ந்ததோட பிரிஞ்சு ததுதான் அதிகமா இருக்கும் இந்த ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு முக்கியமாக நீங்க பிரிஞ்சு வாழக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் மனஸ்தாபங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை வெளிநாட்டு பயணங்கள் முழுவதுமாக கஷ்டத்தை கொடுத்திருக்கும் வெளிநாட்டு வேலைகள்ல அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும் வெளிநாட்டுல இருந்தா வந்தோம் இங்க வந்து இப்படி கஷ்டப்படுறமே அப்படின்ற மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் யோசிக்காத நாட்களை கிடையாதுங்க ஏன்னா இவர்கள் வெளிநாட்டு போனதுக்கு அப்புறமா வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் நாளுக்கு நாள் பார்த்தாங்க அந்த கஷ்டத்துல இருந்து வெளிவர எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரிங்க அதுல இவர்களுக்கு தோல்வி மட்டுமே தான் மிச்சம் கிடைத்துச்சு சரி சில நேரங்கள் போனா எல்லாம் சரியாயிடும்னு நம்புறாங்க ஆனா நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில இந்த தோல்விகள் இருந்தும் சரி சங்கடங்கள்ல இருந்தும் வெளிவர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் அங்க பட்ட கஷ்டம் இருக்கே அதெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்கள்ல அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்ற மாறுதலையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இதற்கு முன்பு நீங்க சில விஷயங்களை பண்ணீங்க அது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்பிக்கையில தான் பண்ணீங்க ஆனா அது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களையும் கொடுக்காம மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு வேதனைகளை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்பிக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கும் இதற்கு முன்பு நீங்க பல விஷயங்கள வாழ்க்கையில பண்ணீங்க அப்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லைன்றதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்களால நோய்களால நீங்க ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்டாங்க இந்த நோய் பிரச்சனைனால வாழ்க்கையில என்னடா இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி மனசுல உள்ள நொந்து போயிருந்தீங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய ஒரு தான் இருந்துச்சு இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இந்த நோயினுடைய துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே மாற்றத்தை சந்திப்பாங்க முக்கியமா மிகப்பெரிய கவலைக்கரமாக இருந்த விஷயங்கள் கூட இனி நீங்க ஆரம்பிக்கும் பிள்ளைகள் மேல அக்கறை செலுத்தக்கூடிய நேரமும் பிள்ளைகளுடைய நேரத்தை உங்களுடைய காலியக்கூடிய நேரமும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் நீங்க யார் இதனால் வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க உங்களுடைய அன்பை புரிஞ்சுப்பாங்க உங்களை விட்டு பிரியணும்னு நினைச்சவங்க கூட உங்க கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசை வரும் உங்களை விட்டு போக முடியாம என்ன செய்வதுன்னு தெரியாம உங்ககிட்ட சொல்ல முடியாம கஷ்டப்படுவாங்க ஆனா உங்க மேல இருக்கக்கூடிய காதல் எனக்கு குறையாதுங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய சொர்க்க காலம்ன்றது ஆரம்பிச்சிருச்சு நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அதை எதிர்த்து வாழ்வதும் ஏத்துக்கிட்டு இருப்பதும் உங்களுடைய மனசெல்லாம் இருக்கு நீங்க இல்ல எனக்கு இந்த வாழ்க்கையை வேணாமே உதறி தள்ளிட்டு போலாம் ஆனா நம்புறீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் ஆற்றலத்தையும் நீங்க சந்திக்க முழு இனி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கையில வாழ்வதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுவதுல தவறுகள் என்பது கிடையாதுன்றது என்னுடைய கருத்து ஆனா உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லாம இருக்கலாம் அதனால நீங்க செய்வதும் செய்யாமல் தவிர்ப்பதும் உங்களுடைய விருப்பம் தான் ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் முடிந்த அளவுக்கு நீங்க உங்களை நம்புங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்களை நம்பிய வாழ்க்கையில நிறைய ஏமாந்துருக்காங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்களாவது உங்களை நம்ப பாருங்க உங்க மேல நம்பிக்கை வைங்க நீங்க உங்களை எப்போது நம்புறீங்களோ அப்போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்க நல்லது இருக்க ஆரம்பிக்கும் சில நபர்கள் சொல்றாங்களே அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும் இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்ன்றதுக்காக